Tamil Nadu SET examination two thousand twenty four Manonmaniam Sundaranar இதுக்கான நோட்டிஃபி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆல்ரெடி வந்து டெண்டருக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியில் கொடுத்தப்பயே வந்து இது கரெக்டாக தெரிஞ்சு போச்சு. Tender for online exam service C B T exam, அதாவது computer based exam conduct processing for the state eligibility test SET examination for the recruitment of assistant professor in colleges and Tamil Nadu. இந்த ஆக்சுவலாக வந்து முதல்ல சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஜான்வரி தேர்ட்டி ஃபஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் வந்து இது ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இந்த செட்டுக்கான நோட்டிஃபிகே நோட்டிஃபை வந்துச்சு. நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டீஸ்லேயே டெண்டர் எது கொடுத்துருக்காங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக Tamil Nadu state level eligibility test, அதாவது செட் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ப்ராசஸிங் ஆஃப் செட் எக்ஸாமினேஷனில் recruitment of assistant professor in colleges in universities Tirunelveli Tamil Nadu அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான மனோன்மணி சுந்தரனார் இந்த வாட்டி வந்து அதுக்கு டெண்டர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம்ஸில் இதுக்கான சப்ளைக்காக அவங்க கொடுத்துருக்கிற டெண்டர்லேயே இதை தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ டெண்டர் நம்பர், அதோட ப்ரீஃப் அத்தாரிட்டி எல்லாமே வந்து ஆல்ரெடி அதில் சொல்லியிருந்தாங்க. அது ஓப்பன் டெண்டர் சொல்லி காம்படிஷன் லெவலில் இந்த திருநெல்வேலியில் அதோட தேதியை குறிப்பிட்டு அதை சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் இருக்கிற ப்ராசஸ் படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடத்த போகிற எக்ஸாமினேஷன் நடத்த போகிறது பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார். அதுக்கான சிலபஸ், செட் எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் வந்து நிறைய விஷயத்தில் மாறிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் மாறலை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் கடந்த வாட்டி, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சிலபஸை மாற்றி வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ இருக்கிற அந்த அஞ்சு வருஷத்துலேயும் எந்த ஒரு சேஞ்சஸும் சிலபஸில் இல்லை. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் சொல்கிற நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஜென்ரல் பேப்பரில் ஆரம்பித்து philosophy, psychology, sociology, history, anthropology, commerce, education, social work, defence and strategic studies, home science, public administration, population studies, music, language subjects, இது எல்லாமே இந்த சிலபஸ்க்கான லிங்க் இதில் தான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ நூற்றி மூணு சப்ஜெக்ட்ஸில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஒரு எண்பத்தி மூணு சப்ஜெக்ட்லேருந்து சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸையும் சேர்த்து ஒரு எண்பத்தி மூணு சப்ஜெக்ட்ஸ் வரைக்கும் சிலபஸ் இருக்கும். இதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து இதில் டவுன்லோட் ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்காக இப்போ நான் ஒரு சிலபஸை வந்து இப்போ கிளிக் பண்ணுறேன். ஆப்வியஸ்லி இப்போ நம்ம இங்கிலீஷ் சிலபஸ் வந்து முதல்ல நம்ம கிளிக் பண்ணுவோம். இதில் வந்து பேப்பர் கரெக்டாக சொன்னால் பேப்பர் இங் இங்கிலீஷில் ச லாங்குவேஜ்லேயும் ஹிந்தி லாங்குவேஜ்லேயும் இருக்குது. முதல்ல நம்ம இங்கிலீஷ் லாங்குவேஜில் உள்ளதை கிளிக் பண்ணுவோம். யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் யூஜிசி வந்து நெட் எக்ஸாமினேஷனுக்கான இங்கிலீஷ் சிலபஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த யூனிட் வைஸில் வேறு மாதிரி பிரிச்சுட்டாங்க. யூனிட் ஒனில் வந்து ட்ராமா, ட்ராமானா British drama, American drama, African drama, Canadian ட்ராமான்னு எல்லா ட்ராமாவுமே இதில் சேர்த்து வரும். அது மாதிரி கிளாசிக்கல் ட்ராமாவும் இதில் உண்டு. அது மாதிரி பொயட்ரினா பொயட்ரிலையும் எல்லா லிட்ரேச்சர்லையும் உள்ள பொயட்ரி. அடுத்தது ஃபிக்ஷன் அண்ட் ஷார்ட் ஸ்டோரி, இதுவும் எல்லா லிட்ரேச்சர்லையும் உள்ளது third unit. Fourth unit non fictional prose, இதுவும் வந்து எல்லா லிட்ரேச்சர்லையும் இருக்கிற கம்ப்ளீட் தரவு வந்து இதில் நான் ஃபிக்ஷன் ப்ரோஸ் இருக்கும். ஸோ இந்த நாலு யூனிட்லேயும் பார்த்தீங்கன்னா இதை ஜஸ்ட் ஃபார் கொஸ்டின் ஆன்சர் டைப்பில் கேட்காம சிபிஎஸ்சி மெத்தடில், அதாவது நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியோட வந்து சிபிஎஸ்சி எக்ஸாமுக்கான நிறைய எக்ஸாம் எழுதுகிற மாதிரி காம்ப்ரிஹென்ஷன் பேசேஜ் கொடுப்பாங்க. அதில் கிரிட்டிக்கல் ரீடிங் இல்லை கிரிட்டிக்கல் திங்கிங் இல்லை ரைட்டிங் ஸ்கில்ஸ், இந்த நாலு யூனிட்ஸ்லையும் அதில் எல்லா லிட்ரேச்சருமே இங்கிலீஷில் உள்ளது எல்லாமே கவர் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. ஃபிஃப்த் யூனிட் பார்த்தீங்கன்னா language basic concept, theory, pedagogy, English in use, language and linguistics, இது மாதிரியான கான்செப்ட் எல்லாம் இதில் இருக்கும், லாங்குவேஜ் டைப்ஸ். அடுத்தது சிக்ஸ்த் யூனிட் பார்த்தீங்கன்னா English in India, history, evolution and futures. இந்தியாவில் எப்படி இங்கிலீஷ் வந்துச்சு, அதோட எவல்யூஷன் எப்படின்னா மாறுனுச்சு, இந்தியாவில் அதோட இம்பாக்ட் எப்படி இருந்துச்சு, இஎல்டி சம்மந்தமாக உள்ளது எல்லாமே இருக்கும். செவன்த் யூனிட் கல்ச்சுரல் ஸ்டடீஸ் வந்து separate paper. So cultural studies, cultural critics, cultural theories இது எல்லாமே இதில் வரும். அப்புறம் எயித் யூனிட் பார்த்தீங்கன்னா literary criticism, English literary criticism, classical criticism like Aristotle, Plato, Longinus இதில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் இருக்கிற நிறைய டைப்ஸ், அதுக்கப்புறம் ஃபிலிப் சிட்னியில் ஆரம்பித்து டிஎஸ் எலியட் வரைக்கும் லிட்ரரி கிரிட்டிசம் வரும். நைன்டீன் ஃபிஃப்டிஸ்க்கு அப்புறம், அதாவது டிஎஸ் எலியட்டுக்கு அப்புறம் உள்ள syllabus like criticism theory, literary theory, இந்த தியரியில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார் டூக்கு அப்புறம் அந்த காலகட்டத்தில், அதாவது so nineteen forty nineteen thirty நைனுக்கு ஆரம்பித்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் உள்ள தியரிஸுக்கு லிட்ரரி தியரி எல்லாமே இதில் கேட்பாங்க. அப்புறம் research methods and materials in English. So இது பத்து யூனிட், இதில் எல்லாமே கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த லிங்க்கை வந்து இது கீழே நாங்கள் லிங்க் கீழே நாங்கள் போடுறோம், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ கால்ஃபர் பண்ணுற வரைக்கும் எல்லோரும் வெயிட் பண்ணாமல் இந்த சிலபஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இப்போயே கிரவுண்ட் ஒர்க்கு, ஸ்மார்ட் ஒர்க் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருங்க. கால்ஃபர் பண்ணும்போது அந்த தேதியிலேருந்து என்றைக்கு எக்ஸாம்ங்கிறது கால்ஃபரோட சேர்த்து வந்துடும். அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நாங்கள் ஒரு லிங்க் வச்சுருக்கோம், இப்போ அதை காமிக்கிறோம் பாருங்கள். இந்த செட் எக்ஸாமினேஷன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ்க்கு ஆர்ட்ஸ் அண்ட் காமர்ஸ் இந்த மாதிரி லாங்குவேஜ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ஒரே செட்டாக இருக்கும். சயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு செப்பரேட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, Council of Science Industrial Research அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா கெமி கெமிஸ்ட்ரியில் இருக்கவங்க கெமிக்கல் சயின்சஸ் அண்ட் வந்து earth sciences, life sciences, mathematical sciences, physical sciences அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுலேயும் எம்சிக்யூ மார்க்ஸ்லாம் உண்டு. இதில் மூணு பார்ட்டு உள்ளதுங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அதை வந்து நீங்கள் செப்பரேட்டாக இதை கிளிக் பண்ணியே நீங்கள் டேரெக்டாக சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேத்தமெட்டிக்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. மேத்தமெட்டிக்ஸை இப்போ நான் கிளிக் பண்ணுறேன்னு பாருங்கள். இதை கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அதை செப்பரேட்டாக இவங்க சொல்லியிருப்பாங்க, C S I R award of junior research fellowship, இது செட் எக்ஸாமினேஷன், இதான் syllabus. So three hours two hundred மார்க்ஸ்னு உங்கள் ஸ்கீம் ஆஃப் இதில் எவாலுவேஷன் சொல்லியிருக்காங்க. கீழே வந்து இதெல்லாம் கீழே கிளிக் பண்ணிங்கன்னா கரெக்டாகவே சிலபஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ நான் அந்த சிலபஸை கிளிக் பண்ணுறேன். சர்டன்லி உங்களுக்கு இப்படி ஒன்று டவுன்லோட் ஆகும். நீங்கள் உடனே ஓப்பன் கொடுக்கலாம். ஓப்பன் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சிலபஸ் எல்லாமே நீங்கள் இதில் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இப்போ மேத்தமெட்டிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸில் அனாலிசிஸ், செகண்ட் யூனிட் வந்து காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ், அப்புறம் வந்து algebra, ordinary differential equations, and then uh, calculus variations, linear integral equations, and fourth unit descriptive statistics, exploratory.
இது மாதிரி உங்களுக்கு இவங்களுக்கான மொத்த யூனிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு யூனிட்ஸில் கவர் பண்ணி வச்சுருப்பாங்களாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தா போதும். அது மாதிரி இவங்க இதில் என்ன சொல்லியிருக்காங்க, all students expected to answer question நம்ம uni from unit one. Students in mathematics are expected to answer the additional question unit two and three. Students with statistics are expected to answer the additional question from unit four அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு சிலபஸ் ஒரு ஓரியன்டாக நீங்கள் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ் உள்ளவங்க இதில் செப்பரேட்டாக எந்தெந்த சப்ஜெக்ட்டோ அதை டவுன்லோட் பண்ணி இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. All the very best for your examination. ஏன் நாங்கள் இதை இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ப்ரிவியஸாகவே நீங்கள் வந்து நிறைய சிலபஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கும் போது you get a clear idea. Exam call for பண்ண பிறகு இது நார்மலாக இருக்கிற எல்லா ஆஸ்பிரண்ட் மாதிரி, ஸோ ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வந்து தயவு செஞ்சு இதை விட்டுருங்க. இந்த வழிமுறையிலேருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா சயின்ஸாக இருக்கட்டும் இல்லை ஆர்ட்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு எக்ஸாமுமே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி ஒரு slow and steady wins the ரேஸுங்கிற பதில் நீங்கள் சிலபஸை டவுன்லோட் பண்ணி வீட்டில் அதுக்கான புக்கு மெட்டீரியல் மற்ற என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்கோ எல்லாத்தையும் படிங்க. பேசிக்ஸ் நான் என்ன ஒரு டெக்னிக்ஸ் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஜி படிச்சிருப்பீங்க, எல்லோரும் பிஜி படிச்சிருப்பீங்க. யூஜியில் இருக்கிற சிலபஸை இன்னொரு தடவை திருப்பி படிங்க, பிஜியில் இருக்கிற சிலபஸை மறுபடியும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கில் உள்ளதெல்லாம் இதில் கனெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக சிலபஸ்க்குள்ளே போங்க. சிலபஸ் போகும்போதும் பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன் டூ த்ரீன்னு போகாதீங்க, யூனிட் ரிவர்ஸ்லேருந்து போங்க, பின்னாடி இருந்து யூனிட் போங்க. சாரி, இப்போ இங்கிலீஷ் மேஜர் பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன டே பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க, ரிவர்ஸ்லேருந்து nine tenth unit, ninth unit, seventh unit, eighth unit அப்படி போங்க. You will get a clear idea. So அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்காத விஷயங்கள்லாம் வந்து பின்னாடி இருக்கும், படித்த விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்லேயே இருக்கும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். You can easily get into the pass into examination. T N செட்டுக்கும் சேர்த்து தான். மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலி இந்த வாட்டி செட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணுறதுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால் இதை கரெக்டாக படிங்க, படித்து இதுக்கான விஷயத்தில் எல்லாமே ஈடுபடுங்க. இதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாமே ரெகுலராக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸ்லாம் அந்த வீடியோக்கில் நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். மறக்காமல் சிஎஸ் ஒன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.